Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு ninth maths புள்ளியியல் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். கீழ்காணும் பரவலின் சராசரி இருபது புள்ளி ரெண்டு எனில் p யின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. அட்டவணையில் ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிறதெல்லாம் மதிப்பெண்கள், கீழே இருக்கிறதெல்லாம் மாணவர்களின் எண்ணிக்கை. அதாவது ஆறு மாணவர்கள் வந்து பத்து மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க, எட்டு மாணவர்கள் பதினைந்து மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. P அப்படிங்கிற எண்ணிக்கையில் மாணவர்கள் இருபது மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. பத்து மாணவர்கள் இருபத்தைந்து, ஆறு மாணவர்கள் முப்பது. நார்மலாக நமக்கு தனித்தனி மாணவர்களின் மதிப்பெண் கொடுத்து அதுக்கு சராசரி கேட்டிருந்தாங்கன்னா நம்ம டைரெக்டாக ஃபார்முலா போட்டுருவோம். X bar is equal to summation X by N, அதாவது உறுப்புகளின் கூடுதல் பை உறுப்புகளின் எண்ணிக்கை. அதை தான் நம்ம இந்த மாதிரி ஃபார்மெட்டில் எழுதியிருக்கிறோம். உறுப்புகளின் கூடுதல் பை உறுப்புகளின் எண்ணிக்கைன்னு போட்டு நம்ம டைரெக்டாக சராசரி கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இங்கே வந்து நமக்கு ஆறு மாணவர்கள் பத்து மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஆறு மாணவர்களுக்கும் பத்து மதிப்பெண்கள் போட்டு கூட்டணும். அந்த மாதிரி கூட்டுறதுக்கு பதிலாக இந்த ஆறை வந்து நம்ம பத்தோட பெருக்கிக்கிறோம். ஒவ்வொரு மாணவர்களின் எண்ணிக்கையையும் மதிப்பெண்களோட கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து நமக்கு கூடுதல் கிடைக்கும். மொத்த உறுப்புகளின் கூடுதல் அதை தான் நம்ம எடுத்துக்கணும். எண்ணிக்கை வந்து மாணவர்களின் எண்ணிக்கைன்னு இங்கே கொடுத்துருக்கிற இங்கே இருக்கிற உறுப்புகள் அனைத்தையும் கூட்டினோன்னா அதுதான் மாணவர்களின் எண்ணிக்கை. ஸோ நம்ம இதை அட்டவணை மூலமாக செய்யலாம். இங்கே நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம் மதிப்பெண்கள் மாணவர்களின் எண்ணிக்கை. மதிப்பெண்களை நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். மாணவர்களின் எண்ணிக்கையை எஃப் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இது ரெண்டையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய வேல்யூவை இங்கே நம்ம எடுத்து எழுத போகிறோம். ஸோ இங்கே வந்து எஃப்எக்ஸ் மாணவர்களின் எண்ணிக்கையையும் மதிப்பெண்களையும் பெருக்கி அதை இங்கே வந்து எழுத போகிறோம். எழுதும்போது பத்து பெருக்கல் ஆறு அறுபது, பதினைந்து பெருக்கல் எட்டு, இணைந்தா நாற்பதுக்கு ஜீரோ, மீதி நான்கு, எட்டு நான்கா பன்னிரெண்டு, நூற்றி இருபது. ஸோ நூற்றி இருபதை இங்கே எழுதிக்கிறோம். இருபது பெருக்கல் பி, இருபதையும் பியையும் பெருக்கும்போது நமக்கு இருபது பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இருபத்தைந்து பெருக்கல் பத்து இரநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். முப்பது பெருக்கல் ஆறு நூற்றி எண்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற அனைத்தும் எஃப்எக்ஸ். அப்போ நமக்கு ஃபார்முலா வந்து இந்த மெத்தடில் சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கான formula X bar is equal to இந்த கூடுதலை தான் நம்ம எடுப்போம். So summation F X by summation F, அதாவது மாணவர்களின் எண்ணிக்கையையும் மதிப்பெண்களையும் பெருக்கின இந்த மதிப்பெண்கள் அனைத்தையும் கூட்டினோன்னா அதுதான் வந்து நமக்கு உறுப்புகளின் கூடுதலாக இருக்கும். ஸோ சம்மேஷன் எஃப்எக்ஸை உறுப்புகளின் கூடுதலாக எடுத்துட்டு சம்மேஷன் எஃப் அப்படிங்கிறது மாணவர்களின் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை, அதை எஃப். ஸோ எஃப் அனைத்தையும் கூட்டுறதுனால இதை சம்மேஷன் எஃப் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ இதையெல்லாம் கூட்டி இங்கே எழுதிக்கிறோம். இதையும் கூட்டி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மதிப்பெண்களை இங்கே பிரதியிடும் போது நமக்கு பியின் மதிப்பு கிடைக்கும். சராசரியின் மதிப்பு எக்ஸ் பாரின் மதிப்பு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மதிப்பு இது மூன்று, இதெல்லாம் கூட்டுறோம். இதையெல்லாம் கூ அனைத்து மதிப்பெண்களையும் பிரதியிடும் போது நமக்கு பியின் மதிப்பு கிடைக்கும்.
ஸோ மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க போகிறோம். அதை தான் வந்து நம்ம சம்மேஷன் எஃப், அதாவது எஃப்இன் கூடுதல் சம்மேஷன் எஃப். ஸோ இதையெல்லாம் கூட்டும்போது பத்து பத்து எட்டா பதி பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு ப்ளஸ் ஆறு முப்பது. ஸோ முப்பது ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இந்த நான்கு எண்களையும் கூட்டிக்கிறோம். அது கூட பிங்கிற எண்ணுக்கு மதிப்பு தெரியாது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். முப்பது ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ சம்மேஷன் எஃப்எக்ஸை கூட்டுறோம். இந்த உறுப்புகள் அனைத்தையும் கூட்டுறோம். அதில் இந்த நான்கு உறுப்புகளையும் கூட்டிக்கிறோம். இருபது பி வந்து நமக்கு அப்படியே இருக்கும். ஸோ இந்த நான்கை மட்டும் கூட்டுறோம். ஜீரோ ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ஐந்து பதிமூன்று, பதிமூன்று ப்ளஸ் எட்டு இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூன்று, மூன்று ப்ளஸ் ரெண்டு ஐந்து, ஐந்து ப்ளஸ் ஒன்று ஆறு, அறநூற்றி பத்து ப்ளஸ் இருபது பி. ஸோ இருபதை வந்து நம்ம கூட்டிடக்கூடாது, சேர்த்து இந்த எண்களை மட்டும் கூட்டிட்டு இருபது பியை அப்படியே வச்சுக்கணும். இதுதான் நமக்கு சம்மேஷன் எஃப்எக்ஸின் மதிப்பு. எக்ஸ் பாரின் மதிப்பு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. சராசரி மதிப்பு எக்ஸ் பார் ஈக்குவல் டு இருபது புள்ளி ரெண்டு. ஸோ இப்போ இந்த மூன்று மதிப்புகளையும் இந்த ஃபார்முலாவில் நம்ம பிரதியிட போகிறோம். சராசரி எக்ஸ் பார் வந்து நமக்கு தெரியும் இருபது புள்ளி ரெண்டு. இங்கே சம்மேஷன் எஃப்எக்ஸின் மதிப்பு நமக்கு தெரியும் அறநூற்றி பத்து ப்ளஸ் இருபது பி பை சம்மேஷன் எஃப்இன் மதிப்பு முப்பது ப்ளஸ் பி. இப்போ நம்ம இங்கே இருக்கிற வகுத்தலில் இருக்கிற டேர்ம் அந்த சைடு போய் பெருக்கிறோம். ஸோ இருபது புள்ளி ரெண்டு பெருக்கல்ல முப்பது ப்ளஸ் பி ஈக்குவல் டு இங்கே இரநூத்தி பத்து சாரி அறநூற்றி பத்து ப்ளஸ் இருபது பி. ஸோ இங்கே வந்து இருபது புள்ளி ரெண்டால் உள்ளே பெருக்கிறோம். முப்பதையும் இருபது புள்ளி ரெண்டையும் பெருக்கணும். ஸோ இரநூத்தி ரெண்டா மூன்றால் பெருக்கிக்கிட்டு நம்ம புள்ளி வச்சுக்கலாம். மூணு ரெண்டா ஆறு, ஜீரோ, மூணு ரெண்டா ஆறு. இதில் ஒரு டிஜிட் ஜீரோ, முப்பதில் இருக்கிற ஜீரோவை சேர்த்துட்டு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது அறநூற்றி ஆறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இருபது புள்ளி ரெண்டை முப்பதால் பெருக்கும்போது அறநூற்றி ஆறு ப்ளஸ் இருபது புள்ளி ரெண்டு பி, பியோட பெருக்கிறோம், ஈக்குவல் டு அறநூற்றி பத்து ப்ளஸ் இருபது பி. இப்போ பி டேர்ம் அந்த சைடு கொண்டு வந்துக்கிறோம், நம்பரை எல்லாம் அந்த சைடு கொண்டு போகிறோம். ஸோ இருபது புள்ளி ரெண்டு பி மைனஸ் இந்த இருபது பி ஈக்குவல் டு அறநூற்றி பத்து மைனஸ் இந்த அறநூற்றி ஆறு. இங்கே கழிக்கும்போது இருபது புள்ளி ரெண்டுலேருந்து இருபதை கழிக்கும்போது நமக்கு புள்ளி ரெண்டு மட்டும் கிடைக்கும். ஈக்குவல் டு அறநூற்றி பத்து மைனஸ் அறநூற்றி ஆறு நான்கு கிடைக்கும். ஸோ பி ஈக்குவல் டு நான்கு பை ஜீரோ புள்ளி ரெண்டு. இப்போது ஜீரோ புள்ளி ரெண்டால் வகுக்கணும்னு சொல்லும்போது மேலேயும் கீழே நம்ம பத்தால் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த புள்ளி இருக்கிற டேர்ம் வந்து முழு எண்ணாக மாறிடும். ஸோ பத்தால் பெருக்கும்போது மேலே இருக்கிற எண் நாற்பதுன்னு இருக்கும், கீழே இருக்கிற எண் ரெண்டுன்னு சொல்லி இருக்கும். ஸோ இதால் வகுக்கும்போது ஒரு ரெண்டு இருபது. ஸோ பியின் மதிப்பு தான் நமக்கு கேட்டிருந்தாங்க. பியின் மதிப்பு இருபதுன்னு சொல்லி நமக்கு கிடச்சிருச்சு.
நார்மலாக நமக்கு சராசரின்னு கேட்டாங்க அப்படின்னா உறுப்புகளின் கூடுதல் பை உறுப்புகளின் எண்ணிக்கைன்னு வச்சு கண்டுபிடிப்போம். இங்கே வந்து ஆறு மாணவர்கள் பத்து மதிப்பெண்கள், எட்டு மாணவர்கள் பதினைந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால மாணவர்களின் எண்ணிக்கையை மதிப்பெண்ணால் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய எஃப்எக்ஸின் கூடுதல் தான் நமக்கு உறுப்புகளின் கூடுதல். உறுப்புகளின் எண்ணிக்கைங்கிறது மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை. ஸோ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி சராசரியின் மதிப்பும் நமக்கு கொடுத்துட்டதுனால பியின் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சாச்சு.